உங்க கையில லட்சக்கணக்கில் பணம் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு நீங்க நினைச்சா போக முடியாது, அவர் நினைச்சா மட்டும்தான் போக முடியும். தமிழ்நாட்டிலே மிக உயரமான நாலாயிரத்தி ஐநூறு அடி கொண்ட பருவத மலை. இந்த மலை ஏறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணா கூட நம்ம உயிரே போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆபத்தா இருக்கும். செங்குத்தா இருக்க மலையில கடப்பாறையை பிடிச்சி ஏறணும். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி மலையை தூக்கிட்டு போவாரு. அதுல சிதறின சின்ன துகள் தான் இந்த பெரிய பருவத மலைன்னு வரலாறு பேசுது. இந்த மலை ஏறதுக்கு முன்னாடி மலை அடிவாரத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் இலவசமா அன்னதானம் தருவாங்க. அதுல சுட சுட கஞ்சி கொடுப்பாங்க. அந்த கஞ்சி சாப்பிட்டுட்டு இந்த மலை ஏறினீங்கன்னா மலை ஏறது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இருக்கும்.
படிப்பாதை, கல்பாதை, கம்பி பாதை, கடப்பாறை பாதை, ஆகாய பாதை, இந்த எல்லா பாதையும் தாண்டி தான் சிவனை பார்க்க முடியும். போற வழியில நமக்கு வழி தெரியலன்னா சித்தர் உருவத்துல நாய் வந்து நமக்கு வழிகாட்டும். போற வழியில அந்த நாய்க்குட்டிகளுக்கு உங்களால முடிஞ்ச உணவை கொடுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருந்தா கூட இந்த பருவத மலை ஏறி மேல கயிறு கட்டினீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு வரலாறு பேசுது. எல்லா மலையும் கஷ்டப்பட்டு ஏறி இங்க இருக்க சிவபெருமான உங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எங்கேயுமே பண்ண முடியாது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும்.